சோஸ்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கொரிந்தியருக்கு பவுல் எழுதின முதல் திருமுகத்தை வாசிக்கிட்டே வருகிறோம். அதுல மூன்றாவது அதிகாரம் எப்படி வேற்றுமையினால பிரிந்து இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நீங்க அப்படி இருக்கக்கூடாதுங்கிறதையும் பவுல் வந்து ஒரு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டே வருகிறாரு. இதுல பதினாறாவது வசனம், நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறது என்றும் அறியீர்களா? அப்ப நீங்க யாருன்னா கர்த்தருடைய ஆலயம். அந்த ஆலயத்துல யார் இருக்கிறாங்கன்னா தேவன் இருக்கிறார். ஏன் இதை மென்ஷன் பண்றாருன்னா, அவங்க நினைச்சுக்கிட்டாங்க பில்டிங், பில்டிங்ல நம்ம எல்லாரும் கூடி ஜெபிக்கிறோம்ல, அந்த பில்டிங் தான் சர்ச்சு அப்படின்னு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா பவுல் சொல்றாரு, நீங்க தான் மனுஷ ரூபத்துல நடமாடுகிறீரே, நீங்க எல்லாருமே தேவனுடைய ஆலயமா இருக்கிறீங்க. இந்த ஆலயத்திற்குள்ளதான் யார் இருக்கிறாருன்னா பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறாருங்கிறதையே எக்ஸ்பிளைன் பண்றாங்க. நான் ஒரு மனுஷனை மனுஷனா பாக்குறதுனால தானே அவன்கிட்ட நான் பொறாமப்படுறேன், அவனை நான் வேற்றுமையா நடந்துக்கிறேன். என்னை போல அவனும் தேவனுடைய ஆலயம், எனக்குள்ள இருக்கிற ஆவியானவர் அவனுக்குள்ளேயும் இருக்கிறாருங்கிற உண்மையை நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னா, நான் என் தேவனோடு, என் தேவ ஆலயத்தோடு நானே என்னை வந்து என்ன செய்கிறேன், வாக்குவாதத்துல தர்க்கத்துல ஈடுபடுகிறேன். ஒருவனை வந்து நான் குறை கூறுகிறேன்னா என்ன அர்த்தம், அந்த தேவ ஆலயம் சரியில்லைன்னு நான் சொல்றேன்னு அர்த்தம். அதைத்தான் தே பவுல் சொல்லுகிறார். அதனாலதான் இந்த தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீருங்கிறதையே அவர் வந்து இந்த கொரிந்து சபைக்கு சொல்ல வருகிறார். ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். இப்போ நீ வந்து அஹ் இந்த ஆலயத்தை, அதாவது ஒரு தேவன் வாசமாய் இருக்கிற ஒரு மனுஷனை நீ வந்து குற்றப்படுத்துற, வேற்றுமைக்குள்ளாக நடக்கிற, இல்ல அவனை கர்த்தர்கிட்ட இருந்து தூரப்படுத்துற, இல்ல அவனுக்குள்ள ஏதோ ஒரு உலக மாம்ச காரியத்துல ஏதோ ஒண்ணு பண்ற அப்படின்னா தேவன் அவனை கெடுப்பார் அப்படிங்கிறாரு. தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமா இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம். அப்ப நீ என்ன செய்யாத, நீ இந்த பிரிவினையினால என்ன செய்யற, நீ அவனை குற்றப்படுத்துற. எனக்கு பவுல் ஆஹ் ஞானஸ்தானம் கொடுத்து நான் பவுலினால அபிஷேகம் பண்ணப்பட்டவன், நான் வந்து ஞானஸ்தானம் பெற்றவன், ஆனா நீ அப்பல்லோவால தானே ஞானஸ்தானம் பெற்றிருக்க அப்படின்ட்டு நீ ஒருவனை குற்றம் சுமத்தும் போது, ஒருவனை நீ தாழ்த்தும் போது, நீ தேவ ஆலயத்தை என்ன செய்கிற, கரைப்படுத்துகிற, கெடுக்கிற. அதனால உன்னை தேவன் கெடுப்பார் அப்படிங்கிறார். அப்ப நம்ம பயத்தோட ஒவ்வொரு சகோதரர்களையும் பாக்குற பாக்குற கண்களே நமக்கு வேணும். ஏன்னா ஒரு ஒரு பெண்ணை தவறான நோக்கத்தோடு பார்த்தாலே என்னன்னு சொன்னாரு, விபச்சாரம் செய்ய செஞ்சுட்டு அப்படிங்கிறார். அப்போ ஒரு சகோதரரை குற்றப்படுத்தும்படியான பார்வை நமக்கு இருக்குனாலே நம்ம தேவ ஆலயத்தை குற்றப்படுத்துகிறோம்னு அர்த்தம். அப்போ நம்ம சிஸ்டர் நம்ம யாரையுமே வந்து குறையே சொல்லக்கூடாதா, ஒருங்க தப்பு செஞ்சா அவங்களுக்கு வந்து எடுத்து சொல்லக்கூடாதான்னா சொல்லுகிறதற்கான எல்லா ரைட்ஸையும் தேவன் கொடுத்திருக்கிறார். யார்கிட்ட பர்டிகுலரா அந்த நபர்கிட்ட நம்ம சொல்லலாம். ஆனா அதை ஏற்றுக்கொள்ளுகிறது ஏற்றுக்கொள்ளாதது அவங்களுடைய விருப்பம். சொல்லும்படி கர்த்தர் ஏவுனார்னா சொல்லணும். நான் அவங்களுக்கு சொன்னேன், அவங்க கேட்கல, மறுபடியும் அவங்க இப்படிதான் செய்யறாங்கன்னு இன்னொருத்தங்க கிட்ட போய் அவங்கள பத்தி நம்ம சொல்லக்கூடாது.
ஒரு தேவ ஆலயத்தை நாம கெடுத்தால் நம்மளை தேவன் கெடுப்பேன் அப்படின்னு சொல்லுகிறார். ஏன் அப்படி சொல்றாருன்னா, நம்மளை அழிக்கணும், நீங்க சரியில்லைங்கிறதுக்காக சொல்லல. இப்ப நீங்க எல்லாரும் ஒரே ஒரே தாயின் பிள்ளைகள், ஒரே தகப்பனின் பிள்ளைகளாக ஒரே ரத்தத்துல பிறந்துட்டு நீங்க என்னுடைய ஆவியை உடையவர்களாக இல்லாமல் இன்னும் மாம்சத்திற்கு பிரகாரமாகவே இருந்தீங்கன்னா நீங்க எப்போ தேவ ராஜ்யத்தை கட்டி எழுப்புற பணியில இருக்க போறீங்க, இறங்க போறீங்க? உங்க ஆலயத்தையே நீங்க ஒழுங்கா கட்டி எழுப்பலைன்னா நீங்க எப்படி இன்னொருத்தனுடைய ஆலயத்தை கட்டி எழுப்ப போறீங்கன்னு கர்த்தர் நம்ம கிட்ட கேட்கிறார். ஒருவனும் தன்னைத்தானே வஞ்சியாதிருப்பானாக. இவ்வுலகத்திலே உங்களில் ஒருவனும் தன்னை ஞானி என்று எண்ணினால் அவன் ஞானியாகும்படிக்கு பைத்தியக்காரனாக கடவன். இந்த வசனம் நமக்கு நல்லா தெரியும்னா, ஒருவன் வந்து தன்னை எஜமானாக விரும்பினால் அவன் என்ன செய்யணும்? முதல்ல கூலிக்காரனாக மாறணும். உங்க எஜமான் நானே என்ன செய்யறேன், சீலையை கட்டிட்டு உங்க கால்களை கழுவுறேன்னா நீங்களும் அதை செய்யணும்னு சொன்ன அதே வசனத்தை சொல்றாரு. இவ்வுலகத்திலே உங்களில் ஒருவனும் தன்னை ஞானி என்று எண்ணினால் அவன் ஞானி ஆகும்படி பைத்தியக்காரனாக கடவன். அவர் வந்து உலக ஞானத்தை சொல்லல. நீங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில ஞானமாக வளரணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா பைத்தியமாய் தோன்றுகிற இந்த வேத வார்த்தைகளை, இந்த சுவிசேஷ வார்த்தைகளை, கர்த்தருக்கு அடுத்த காரியங்களை ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக உங்களையே நீங்க என்ன செய்யுங்க, விட்டு கொடுங்கன்னு. இந்த ஞானத்தை விட்டு கொடுக்க முடியாம சிரமப்பட்டவர் தான் யாருன்னா மோசே. அவரை முற்றிலும் தாழ்த்தும்படியாக அவரை வந்து தேவன் வனாந்திரத்துல நடத்தி அவரை தன்னுடையவனாக, தன்னுடைய தேவ ஞானத்தினால நிரப்பப்பட்ட ஒரு மகனாக கர்த்தர் மாற்றுகிறார். அப்படிதான் தேவன் நம்ம கிட்டையும் சொல்லுகிறார். நீங்க ஞானவா மாறணும்னு நினைச்சீங்கன்னா முதல்ல தாழ்மைப்படுங்க. நீங்க ஞானவான்ங்கிறத எடுத்து சொல்லாதீங்க. நான் இப்படி ஜெபிப்பேன் தெரியுமா, நான் ஜெபிச்சா பரலோகமே இறங்கும், நான் ஜெபிச்சா உடனே நடக்கும், நான் முழங்கால் போட்டா அவ்வளவுதான், நான் தீர்க்க தரிசனம் சொன்னா நிறைவேறும். இப்படி எந்த விதமான ஞானமிக்க செயல்களோ காரியங்களோ பேச்சுகளோ உங்ககிட்ட வெளிப்பட வேணாம். தாழ்மையோடு இருங்க அப்படின்னு தேவன் சொல்லுகிறார். இவ்வுலகத்தின் ஞானம் தேவனுக்கு முன்பாக பைத்தியமாய் இருக்கிறது. அப்படியே ஞானிகளை அவர்களுடைய தந்திரத்திலே பிடிக்கிறார். இதுலயும் ஏன் ஞானத்தை படி ஞானத்தை பத்தி இந்த ரெண்டு இடத்துலயும் பேசுகிறார் அப்படின்னா, அவங்களுக்குள்ள ஒரு பெருமை இருக்கு பாருங்க. நான் வந்து பவுலை சேர்ந்தவன், அப்போலோவை சேர்ந்தவன் ஒரு பெருமை இருக்கு பாருங்க. இந்த பெருமை அவங்களுக்கு என்ன செய்யுது, ஒரு மேட்டுமையை கொடுக்குது. அந்த அதை கொண்டு அவங்க என்ன செய்யறாங்க, மற்றவர்களை தாழ்வாக நடத்துகிறாங்க. அப்பதான் அதுதான் சொல்றாரு, உலகத்தின் ஞானம் தேவனுக்கு முன்பாக பைத்தியமாய் இருக்கிறது. அப்போ அவ ஞானிகளை அவருடைய தந்திரத்திலே பிடிக்கிறார். நான் இப்ப இவ்வளவு நேரம் பவுல் எக்ஸ்பிளைன் பண்ணது எல்லாமே என்ன, எதுக்கு எக்ஸ்பிளைன் பண்றாருன்னா, நீ இதுவரைக்கும் உன்னை பெருமையாக நினைத்து கொண்டது எல்லாமே ஒன்றுமில்லை அப்படிங்கிற அவனுடைய வீட்டை இடிக்கிறார். அந்த பெருமையின் வீட்டை இடித்து அவனை என்ன செய்கிறார், அவருடைய தந்திரத்திலே பிடிக்கிறார்.
ஞானிகளுடைய சிந்தனைகள் வீணாய் இருக்கிறது என்று கர்த்தர் அறிந்திருக்கிறார் என்று எழுதியிருக்கிறது. இப்படி இருக்க ஒருவனும் மனுஷனை குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பானாக, எல்லாம் உங்களுடையதே. அதனால நீங்க என்ன செய்த செய்யாதீங்க, பவு பவுலை குறித்தோ அப்பல்லோவை குறித்தோ கேபாவை குறித்தோ ஸ்தேவானை குறித்தோ யாரை குறிச்சுமே நீங்க பெருமை பாராட்டாதீங்க. ஏன்னா இது இப்படி ஒருவனும் மனுஷனை குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பானாக, ஏன்னா அது மனுஷனால வந்ததல்ல, இது தேவனால வந்தது அப்படிங்கிறாரு. பவுலா பவுலாகிலும் அப்பொல்லாவாகிலும் கேபாவாகிலும் உலகமாகிலும் ஜீவனாகிலும் மரணமாகிலும் நிகழ்காரியமானாலும் வருங்காரியங்களாகிலும் எல்லாம் உங்களுடையது. எல்லாமே உங்ககிட்ட இருக்கு. ஏன்னா உங்ககிட்ட யார் இருக்காரு? பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறாரு. அதனால நீங்க உங்களுக்குள்ள இருக்கிற ஆவியானவரை செயல்பட அலோவ் பண்ணுங்க. உங்க சிந்தையில இருக்கிற மேட்டிமைகளை, பொறாமைகளை, வே வேற்றுமைகளை தூக்கி தூர எரிஞ்சு போடுங்காரு. நீங்கள் கிறிஸ்துவினுடையவர்கள், கிறிஸ்து தேவனுடையவர். அப்போ நீங்கள் தேவனுடையவர். A equal to B, B equal to சின்னா என்ன அர்த்தம்? ஏ ஈக்குவல் டு சி. நீங்க கிறிஸ்துவனுடையவர், கிறிஸ்து தேவனுடையவர்னா என்ன அர்த்தம்? நீங்க தேவனுடையவர்கள்னு அர்த்தம். தேவனுடையவர்கள் இன்னொரு தேவனை உடையவர்களை குற்றம் சாட்டக்கூடாது, பொறாமைக்கு அவர்களை வந்து மட்டுப்படுத்தி தாழ்மைப்படுத்தக்கூடாது அப்படிங்கறத சொல்றார். இது எல்லாமே இந்த கொரிந்து சபையில இருக்கிற அந்த பெருமையினால வருகிற வேற்றுமைகளை சொல்கிறார். ஒருவரை குற்றம் பிடிக்கிறதுக்காக சொல்லல. ஒரே சபையில இருக்கிற ரெண்டு சகோதரர்னா நம்ம வந்து தைரியமாகவே அவர்கிட்ட சொல்லலாம், பிரதர் நீங்க இப்படி பேசுறது சரியில்லை, உங்க வேலை ஸ்தலத்துல நீங்க இப்படி நடக்கிறது சரியில்லை அப்படின்ட்டு ஒரு பிரதர் ஒரு பிரதர் கிட்ட தைரியமாவே சொல்லலாம். ஏன்னா ஒரே ஆவியை உடைய ஒரே தேவனை உடையவர்கள் அந்த ஆலயம் கரைப்பட்டுடக் கூடாதுங்கிறத சொல்லலாம். ஆனா அதை ஏற்றுக்கொள்ள மனமில்லாத போது தொடர்ந்து அந்த காரியத்தை சொல்லி பிரிவினைகளுக்கோ ஆஹ் ஒரு மனம் இல்லாத காரியங்களுக்கோ வழிவகை செய்யக்கூடாது. நம்மளுக்கு கர்த்தர் குறித்த பாரத்தை ஒரு சகோதரர்கிட்ட சொல்லணும், சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் அதை வந்து தேவன் கரத்துல நம்ம விட்டு விடணும். ஆனா இதே இது இன்னொரு டினாமினேஷன்ல இருக்கிற ஒருத்தர்ட்ட சொல்லும் போது இன்னும் ஜாக்கிரதையா தேவ ஞானத்தோட தான் அதை வந்து சொல்லணும். ஏன்னா அதுல நான் எப்படிப்பட்டவன் தெரியுமா, நான் ஆவியானவர் நான் அந்நிய பாஷை பேசுறேன் தெரியுமா, எனக்கு ஆவிக்குரிய வரங்கள் இருக்கு தெரியுமான்னு நம்மளுக்குள்ள எங்கேயோ அந்த மேட்டிமை எழும்பிடக்கூடும். அதனாலதான் தேவன் எல்லாமே தேவ ஆவியானவரோட செய்யுங்க, உங்களுக்குள்ள பிரிவினை வேண்டாம், உங்களுக்குள்ள வாக்குவாதம் வேண்டாம்னு எக்ஸ்பிளைன் பண்றாரு. நான் மறுபடியும் இப்படி சொல்றேன்னு நீங்க ஆஹ் ஒன்னும் நினைச்சுக்க வேண்டாம். நான் எந்த அளவுக்கு இதை எக்ஸ்பிளைன் பண்றேன்னு எனக்கு தெரியல. ஆனா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த கொரிந்து வாசிக்கும் போது. எனக்கு எனக்கு நிறைய காரியங்களை கர்த்தர் வந்து சொல்லி கொடுக்குற மாதிரி இருந்தது. அதனாலதான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். இது உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில சின்ன பிரயோஜனமா இருந்தாலும் எனக்கு அது ரொம்ப சந்தோஷம். கர்த்தருக்கு தான் அந்த மகிமையை நான் செலுத்தணும்னு விரும்புகிறேன். தொடர்ந்து வாசிப்போம். எனக்கு தேவன் கற்றுக் கொடுக்கறத நான் உங்களுக்கு வந்து ஆஹ் உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன். ஆஹ் மேன்மை கர்த்தருடையதே. God bless you.